Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு வடிவம், intercept form அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வெட்டுத்துண்டு வடிவம், intercept form. ஃபர்ஸ்ட் வெட்டுத்துண்டு வடிவம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இன்டெப்த்தாக பார்க்கலாம். ஒரு நேர்கோடானது ஆயச்சுக்களில் முறையே ஏ மற்றும் பி என்ற வெட்டுத்துண்டுகளை ஏற்படுத்தினால் நேர்கோட்டு சமன்பாட்டை நாம் கண்டறியலாம். அதாவது ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயச்சுக்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஆக்சிஸ், அந்த ஆக்சிஸ்ல வந்து ஏ மற்றும் பி ரெண்டு வெட்டுத்துண்டு வெடிச்சுன்னா அதோட நேர்கோட்டு சமன்பாடு எப்படி வரும்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு diagram, X axis, X dash, Y axis, Y, Y dash உங்கிறது origin புள்ளி, ஆதிப்புள்ளி. இதில் அவங்க சொல்லிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக்யூங்கிற ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏ மற்றும் பி என்ற வெட்டுத்துண்டுகள் முறையே. இப்போ எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். பிக்யூ என்ற நேர்கோடானது எக்ஸ் அச்சை ஏயிலும், ஸோ இப்போ அந்த பிக்யூங்கிற நேர்கோடு இந்த லைன் இருக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற பாயிண்ட்லையும் ஒய் அச்சை பியிலும் சந்திக்கிறது. ஸோ ஒய் அச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிற பாயிண்ட்ல சந்திக்கிறது. ஸோ அப்போ ஓஏ ஈக்குவல் டு ஏ, அதாவது இங்கிருந்து இந்த ஆரிஜின்லேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம ஏன்னு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த ஆரிஜின்லேருந்து இந்த பி பாயிண்ட் வரைக்கும் ஸ்மால் பின்னு எடுத்திருக்கோம். அப்போ இங்கிருந்து இதோட டிஸ்டன்ஸ் வந்து ஏ நமக்கு தெரியும். அப்போ இங்க வர பாயிண்ட் என்ன தெரியும், ஒய் ஈக்குவல் டு 0 தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகும், ஏ கமா 0, அதாவது எக்ஸ் ஆக்சிஸ், அதாவது அந்த புள்ளி குறிக்கும் போது ஃபர்ஸ்ட் எக்ஸோட வேல்யூ வந்து ஏ, ஒய்க்கு 0 தான், அதனால 0. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 0 ஃபர்ஸ்ட், இதோட ஒய் ஆக்சிஸோட லென்த் நமக்கு தெரியும் பி, அதனால வந்து பின்னு போட்டிருக்கோம். இந்த கோஆர்டினேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கிராஃப் குறிக்கும் போது நம்ம பார்த்துருப்போம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த பாயிண்ட் நம்ம இந்த வேல்யூஸ் வச்சு எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. எனவே ஏ மற்றும் பியின் ஆயப்புள்ளிகள் முறையே ஏ கமா 0 மற்றும் 0 கமா பி ஆகும். ஸோ அப்போ இந்த ஏங்கிற பாயிண்ட்டும் பியோட பாயிண்ட் ஆயப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம், A comma 0 B comma O comma பின்னு சொல்லிட்டு. ஏ மற்றும் பி என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டு சமன்பாடு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டோட சமன்பாடு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதாவது எக்ஸ் எக்ஸ் ஒய் எக்ஸ் ரெண்டையும் கட் பண்ணுது, அதனால தான் வெட்டுத்துண்டு வடிவம்னு சொல்றாங்க. அப்படி கட் பண்ற நேர்கோடோட சமன்பாடு தான் பார்க்க போறோம்.
X1 y1 மற்றும் x2 y2 என்ற இரு புள்ளிகள் வழிச்செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. இரு புள்ளிகள் செல்ற நேர்கோடு சமன்பாடு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த ஃபார்முலா வந்துச்சுன்னு சொல்லிட்டு. So y minus y1 divide by y2 minus y1 equal to x minus x1 divide by x2 minus x1. So இந்த ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி ஈஸியாக மெமரைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இப்போ தெரியும் ஏங்கிற பாயிண்ட்டும் பிங்கிற பாயிண்ட் நமக்கு தெரியும். ஸோ அப்போ ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு ரெண்டு புள்ளி இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். அதே மாதிரி பிஎஸ் டயக்ராமு இந்த கோடோட சமன்பாடு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம லாஸ்ட் ஸ்லைடில் பார்த்த ஃபார்முலா. ஸோ அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிறத x1 y1, பிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா x2 y2. அப்போ இது x1 y1 நமக்கு தெரியும், இது x2 y2 நமக்கு தெரியும். அப்போ y minus y1. So ஒய்என்னோட value என்ன? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஒய்என் வந்து பார்த்தீங்கன்னா 0 இருக்கா? இப்போ என்ன பண்ணுறோம்? y1 0 support பண்ணுறோம். y2 minus y1, y2வோட value என்ன? இங்கே பின்னு இருக்கா? ஸோ அப்போ b minus 0 equal to x minus x1. x1 value எவ்வளோ? ஏ. இப்போ எக்ஸ் மைனஸ் ஏ. எக்ஸோட வேல்யூ என்ன? 0. அதனால் வந்து 0 மைனஸ் ஏ. இது அடுத்தா சிம்பிளிஃபை பண்ணுறோம். y minus 0 y வந்துடுது. B minus 0 b equal to x minus a x minus அப்படின்னு அடிச்சுக்கிறோம். 0 மைனஸ் ஏ மைனஸ் ஏன்னு சொல்லி வரும். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த மைனஸ் ஏ வந்து இந்த ரெண்டுத்துக்கும் காமன் தான், எக்ஸ்க்கும் ஏக்கும். அடுத்து அதை டிவைட் பண்ணுறோம். Y divide by b equal to minus x divide by a. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஏன்னு இருந்துச்சுன்னா இந்த மைனஸ் மேலே போயிடும். ஸோ அப்படியே வந்து மைனஸ் தான். அப்போ என்ன ஆகும்? Minus x divide by a. அப்புறம் மைனஸ் எக்ஸ் பை ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ மைனஸ் ஏ இருக்கும். இந்த மைனஸ் ஏ இந்த மைனஸ் ஏ கேன்சல் ஆச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகி ப்ளஸ். ஸோ ஒன்னு வரும், ரெண்டு கேன்சல் ஆனதுனால. ஸோ அப்போ y divide by b equal to minus x divide by a plus 1. இப்போ இந்த வேல்யூ மைனஸ் எக்ஸ் ஏ சரி கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்? Plus x divide by a plus y divide by b already இங்கே இருக்கிறது ஈக்குவல் டு 1. இந்த ஈக்குவேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டின் வெட்டுத்துண்டு வடிவமாகும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டோட வெட்டுத்துண்டு வடிவம். ஏதாச்சும் ஒரு லைன் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் கட் டவுன் பண்ணி வந்துச்சுன்னா அந்த லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோஆர்டினேட்ஸ் இருந்துச்சுன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா சப்போர்ட் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த வெட்டுத்துண்டு வடிவத்தோட ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு சமன்பாடு இதுதான். X dot by a plus y dot by b equal to 1. So வெட்டுத்துண்டு வடிவம் எங்கெங்க நேர்கோட்டு சமன்பாடு கேட்குறாங்களோ அங்கே எல்லாமே இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
எடுத்துக்காட்டு, ஆயச்சுக்களுடன் சமமாகவும் எதிர்க்குறியும் உடைய வெட்டுத்துண்டுகளை ஏற்படுத்தி 5, 7 என்ற புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டு சமன்பாட்டை காண்க. அவங்களே சொல்லிட்டாங்க ஆயச்சுக்களோட சமமாக இருக்கும் வேல்யூஸ், அது எதிர்க்குறியில் இருக்கும், வெட்டுத்துண்டுகள் எதிர்க்குறியில் இருக்கும். அப்போ 5, 7 என்ற புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டு சமன்பாடு கேட்குறாங்க. தீர்வு. ஸோ எக்ஸ் வெட்டுத்துண்டு ஏ மற்றும் ஒய் வெட்டுத்துண்டு மைனஸ் ஏ என்க. எதனால் இப்படி எடுத்திருக்கோம்னா ஆயச்சுக்களோட வேல்யூ வந்து சமமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நமக்கு தெரியும் ஆயச்சுக்கள் சமமாக இருந்துச்சுன்னா என்ன, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சோட சமன்பாடு ஒய் அச்சோட சமன்பாடுங்கிற ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எக்ஸ் வெட்டுத்துண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னு எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒய் வெட்டுத்துண்டு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ. ஏன்னா இங்கே அவங்க சொல்லியிருக்காங்க எதிர்க்குறியில் இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ எக்ஸ் வெட்டுத்துண்டு நம்ம ஏ எடுத்தோம்னா ஒய் வெட்டுத்துண்டு என்னவா இருக்கும், எதிர்க்குறியில் அப்படி மைனஸ் ஏ, எதிர்க்குறியில் மைனஸ்னா மைனஸ் ஏன்னு நம்ம எடுத்திருக்கோம். அதாவது இது ப்ராப்ளமே கொடுத்துருக்கிறது. அடுத்து 5, 7 என்ற புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டை காங்கன்னு சொல்லிட்டாங்க. வெட்டுத்துண்டு வடிவில் நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ வெட்டுத்துண்டு வடிவில் இருக்கும் நேர்கோட்டு சமன்பாடு நம்ம வந்து ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருப்போம். X divide by A plus y divide by b equal to 1. நம்மளுக்கு இங்கே வந்து எக்ஸ் வெட்டுத்துண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருப்போம். அதில் எக்ஸ் வெட்டுத்துண்டுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு என்ன, ஏன்னு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி ஒய் வெட்டுத்துண்டுன்னு கொடுத்துருக்காங்க மைனஸ் ஏ. அப்போது ஒய்யோட வெட்டுத்துண்டு வேல்யூனா பி மைனஸ் ஏ. அதாவது இது எக்ஸ் வெட்டுத்துண்டோட வேல்யூ, இது பி ஒய் வெட்டுத்துண்டோட வேல்யூ. அந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஏ கமா ஜீரோன்னு 0 கமா பின்னு போட்டிருப்போம். அதுதான் அந்த வெட்டுத்துண்டு. ஸோ அப்போ இந்த ஏயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஏன்னு எடுத்துட்டோம். இந்த பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது டயக்ராம் கொடுக்காம அதாவது லெட்டர்ஸில் கொடுத்துருக்காங்க சென்டென்ஸில். இப்போ என்ன ஆகும், எக்ஸ் டிவைட் பை ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும். எக்ஸோட துண்டு வேல்யூ ஏ அப்படியே போட்டோம். ஒய் டிவைட் பை ஒய் வெட்டுத்துண்டு வேல்யூ மைனஸ் ஏ, ஏன்னா அவங்க எதிர்க்குறின்னு சொல்லியிருக்காங்க, அதனால மைனஸ் ஏன்னு போட்டோம், ஈக்குவல் டு 1. இங்கு b equal to minus a ஏன் நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அப்போ பி வெட்டுத்துண்டுங்கிறனால பியோட வேல்யூ மைனஸ் ஏ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய், அதாவது இந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமனு. ஸோ அதனால் மைனஸ் என்ன ஆகும், டிவைட் பை மைனஸ் ஏழு இருக்கும்போது அது என்ன எழுதலாம், மைனஸ் ஒய் டிவைட் பை ஏழு எழுதலாம். அப்போ என்ன அது ஓவராலாக மைனஸ் வந்துடுது. அதாவது x minus y equal to என்ன ஒன்று டிவைட் பை ஏ இருக்கா, ஸோ ரெண்டு காமனாக ஏ தான் இருக்கும். அப்போ அந்த ஏ இச்சல் போடும்போது மல்டிபிள் ஆகுமா, ஸோ அதனால a. So x minus y equal to a.
ஒன்றானது, அதாவது இந்த ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒன்றானது 5, 7 என்ற வழி செல்வதால், அதாவது இந்த ஈக்குவேஷன் ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அந்த வெட்டுத்துண்டுல வச்சு. ஸோ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 5, 7ங்கிற பாயிண்ட் வழியாக செல்லுதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறோம்? 5, 7னா எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ நமக்கு தெரியும். X 5 y 7. அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணி ஏயோட வேல்யூ கிடச்சிருமா? இப்போ இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது என்ன? 5 - 7 equal to a. So அப்போ ஏயோட வேல்யூ என்ன வருது? -2. ஸோ இப்போ இந்த ஏயோட வேல்யூ கொண்டு போய் அந்த ஈக்குவேஷன் ஒன்றில் சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த நேர்கோட்ட சமன்பாடு கிடச்சிருமா? ஆகவே தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ இப்போ ஏயோட வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது x minus y equal to -2. என்ன ஒரு நேர்கோட்டு சமன்பாடு எழுதணும்னா ஈக்குவலுக்கு இன்சைட் 0 இருக்க மாதிரி எல்லாத்தையும் ஆன்சர் கொண்டு போய் எழுதிக்கணும். அப்போ x minus y 2 equal to 0. So இப்போ தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x minus y 2 equal to 0. இதான் வந்து அவங்க கேட்டுக்க நேர்கோட்டின் சமன்பாடு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு வடிவம் சார்ந்த நடைமுறை கணக்குகளை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.